வணக்கம்.
வணக்கம். நாங்கள் தான் நல்ல பசங்க. வாங்க போவோம்.
நாங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கோன்னா, எங்களுக்கு சின்ன வேலை ஒன்று வந்திருக்கோம்.
எதுக்கு வந்திருக்க? என்ன வேலை?
இப்போ எங்கள் பாஸ் பார்த்தீங்கன்னா agathikeerai அகலமாக வீடியோ சொல்லி காமிச்சிருக்காரு.
agathikeerai அகலாமையா
அகலமாக ஒரு வீடியோ எடுத்து வந்து எடிட்டிங் ஃபுட்டேஜுக்கு வேணுமா, அதுக்காக அகத்திக்கீரையை தேடிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கு ஃபுட்டேஜுக்காக.
அகலம் வேணுமா?
ஸோ அகத்திக்கீரையை நம்ம இன்னைக்கு பார்த்து அந்த வீடியோ எடுத்து அந்த எடிட்டிங்க்கு யூஸ் பண்ணி போகிறோம்.
அது எடிட்டிங் யூஸ் பண்ணிக்க போகிறோம்.
அப்படியே உங்களுக்கும் நாங்கள் காட்டுறோம் அகத்திக்கீரை எப்படி இருக்கு.
அகத்திக்கீரைனா என்னன்னு பாருங்க.
அகத்திக்கீரையோட நன்மைகளை ஃபஸ்ட்டு தெரியுமா உங்களுக்கு? நான் சொல்கிறேன்.
தெரியுமா? தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. எங்களுக்கு தெரிஞ்சதை நான் சொல்றோம்.
ஏய், நாம சொல்லி தரலாம்.
இருப்பா, நமக்கு தெரியும். நமக்கு தெரியாத ஒரு சில விஷயங்கள் விவசாய மக்களுக்கு தெரியும், பாக்குறவங்களுக்கு.
சரி, உங்களுக்கு தெரிஞ்சா நான் மிஸ் பண்ணதா நீங்கள் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள்.
ஆமா,
வியூவர்ஸ் எல்லாரும் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமாம், இப்போ agathikeerai அருமையான விஷயத்த நம்ம தினேஷ் நம்மளுக்கு சொல்ல போறார்.
சரி, இப்போ
சொல்லுங்க தினேஷ்.
ஃபுல்லா அகத்தி மரம் இது எல்லாமே.
எது அகத்திக்கீரை எடுக்க சொன்னாரு.
வா, அகத்தி கீரை இருக்கட்டும். வா, அகத்தி மரத்துல இருந்தா அகத்தி கீரை பறிக்க முடியும்.
இதுதான் நம்ம அருமையான அகத்தி மரம்.
அவசரத்துக்கு கேமரா ரொட்டேட் பண்ண முடியல, டுபாகர் போன வச்சிருக்கிறேன்.
அப்படியா கைஸ்?
இதுதான் அகத்தி கீரை,
அகத்தி மரம்.
அகத்தி மரம்.
இந்த மரத்தோட அருமையான விஷயம் என்னன்னா, இது ஒரு பிளான்ட்டோட மோஸ்ட் மரம்னு சொல்லுவாங்க.
ஆமா,
இது எப்படி இது வளருதுன்னா, ஒரு கேமரா நீ எங்கே வச்சுனாரு,
சாரி பஸ்
இது எப்படி இது வளருதுன்னா, இந்த மரம் இன்னொரு மரத்தோட வளர்றதுக்கு இந்த மரம் வந்து சப்போர்ட் பண்ணும்.
சப்போர்ட் பண்ணு. வடிவேலு கம்மியூர் ஆயிடு போறேன், தலையை உள்ள விட்டு சப்போர்ட்
இந்த மரத்துக்கு இந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்தோட பார்த்துருக்கலாம்.
சப்போர்ட்.
நம்ம சித்த பார்த்தாலே உள்ள
சித்தப்ப நீயா
விட்டுட்டு அப்போ நம்ம விஜய் வந்து காப்பாத்துவாருன்னு நினைக்கிறேன்.
விஜய் காப்பாத்தார? விஜய் தானே மாட்ட வைக்கிறது.
விஜய் தான் மாட்டு விட்டாரு. அதனால தான் நம்ம கோபாலு அந்த நிலைமைக்கு போனதுக்கு காரணமே இந்த மரம் ஒரு காரணம்.
ஆமா, ஒரு காரணம்.
அந்த காமெடிக்கு இந்த மரத்தை நீங்க ஃப்ரெண்ட்ஸ் படத்துல பார்த்துருக்கலாம்.
ஏய், இந்த மரம் இல்லடா, காட்டு மரம்டா.
ஏதோ ஒண்ணு. இந்த மரம் நீங்க எங்க பார்க்கலாம்னா, ஊட்டி, கொடைக்கானல், அப்புறம் சில மலைவாழ் இடத்துல நீங்க இந்த மரத்தை பார்க்கலாம்.
ஆமா, அதாவது சும்மா சொல்லாத ஒரு நிமிஷம் இரு.
இந்த மரத்தோட அருமையான விஷயம் என்னன்னா,
இந்த மரம்
இந்த மரத்தை வந்து நம்ம ஆடு மாடுக்கு இலையா போடலாம். முக்கியமாக இவர் ஆட்டுக்கே டெய்லி இங்கே தான் உடச்சின்னு போடுறாரு இந்த மரத்தை.
டேய் ஒரே வாட்டி தானே வச்சேன். அப்புறம் சாருக்கு கேட்டு நீ தானே மத்தெல்லாம் காலி பண்ணுன்னு சொல்லிட்டு போறாரா.
இந்த மரம் வந்து பார்க்க தான் இவ்வளோ பெரிய மரம், அப்படி சும்மா கையிலே பிடுங்கி போட்டு போகலாம். அவ்வளோ சாஃப்டான மரம் இது.
கையில பிடிக்கும் போடலாமா?
நீங்கள் உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த குச்சியை சும்மா இருக்குது.
இப்போ இந்த மரத்துல வந்து காஞ்சி போன குச்ச பிச்சை சும்மா இருக்குன்றான் பாத்தியா?
இல்லை வேணா உங்களுக்கு வேணா இது உடச்சி வேணா காட்டுறேன். இந்த இவ்வளோ பெரிய கிளை இருக்குது.
நீ மட்டும் இதை உடனே தாத்தா அங்கிருந்து கும்பத்துன்னு வருவாரு.
இது
ஏன்னா உன்னை என்ன பண்ண சொன்னா என்னடா பண்ணுகிறீங்கன்னு.
கைஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அகத்திக்கீரையோட அருமையை நம்ம தினேஷ் சொல்ல போறாரு.
அருமையான மகத்துவத்தை தெரிஞ்சுக்கணும் கைஸ். அதாவது அகத்திக்கீரையும் முருங்கைக்கீரையும் ஒரே விதமான சக்தியை கொண்டு இருக்கு.
சொல்லுப்பா தினேஷ்.
ஆனா agathikeerai கொஞ்சம் அதிகமாகவே கொண்டு இருக்கு. அது என்னன்னா அயன் சக்தி இருக்கும்.
முந்தினது தான் என் தாத்தா பார்த்தா முருங்கை மரத்தை வெட்டிட்டாரு. இதுக்கு பற்றி நீங்கள் என்ன நினைக்க கமெண்ட் வந்து சொல்லிடுங்க கண்டிப்பாக.
முருங்கை மரம் வெட்டி விட்டா துளுக்கும்.
இவளுக்கும் லைஃப் கம்பளி பூச்சி நிறைய வந்துக்குது போல இருக்குது, நான் வெட்டி விட்டுறாரு.
ஆமா, அதாவது மோஸ்ட்லி வந்து வீட்டில் முருங்கை மரம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
இந்த இன்னைக்கு கொஞ்சம் வெயில் அதிகமாகிற மாதிரி இருக்குது. வீடு எடுக்கும்போது சுருக்கம் வலிக்குது.
சுருக்குன்னு வலிக்குதா? இப்போ முருங்கைக்கீரை வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 12:17 ஆகுது.
ஏன் அப்படின்னா முருங்கைக்கீரையில் வந்து கம்பளி பூச்சி நிறையா வரும். அது வந்து வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு தான் அலர்ஜி ஆகாது. அதனால வீட்டில் வைக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. மறைமுகமாக சொன்ன விஷயம். மோஸ்ட்லி வீட்டில் வச்சுக்கலாம், தப்பு இல்லை. வீட்டில் வச்சுக்கிட்டு சும்மாலாம் இருக்கக்கூடாது. கீரையை பறித்து சூப் பண்ணி குடிக்கணும், சாப்பிட்ணும். உங்களுக்கு அயன் கண்டர் நிறைய இருக்கும். உங்களுக்கு அந்த முருங்கைக்கீரையில் இல்லாத சக்தியே இல்லை. அதனால் ஆன்மீகம் பண்ணுங்க.
ஆண்மைக்கு ஹெல்ப்
டேய், எனக்கு தெரிஞ்சு நீ டெய்லியும் முருங்கைக்கீரை சாப்பிட்றேன்னு நினைக்கிறேன்.
வேற முருங்கை காய் சாப்பிட்றேன், முருங்கை கீரை சாப்பிட்றேன்.
சாப்பிட்ற டெய்லியா? சாப்பிட்றது இல்லையா? ஆண்மை பற்றிலாம் பேசினியா, அதனால சாப்பிட்றேன். ஜிம்முக்கு போகிறாங்க ஐஸ், அதனால சாப்பிட்ருப்போன்னு நினைக்கிறேன். இந்த குரங்கு வேலை தானே வேணான்றது.
agathikeerai யை நம்ம மக்களமா வீடியோ எடுக்கிறதுக்கு வந்தோம்.
ஆக
அது ஃபர்ஸ்ட் எங்கன்னு கண்டுபிடியாது.
எல்லாம் போதாராகவே இருக்குது.
கைஸ், இந்த நாகராஜெலாம் இருப்பாரு. நீங்க இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது அப்படி இப்படி இங்க பாருங்க,
நாகராஜ் இருப்பாரு. ஏரியா ஏரியா கேமரா திருப்பிக்கிறேன்.
ஜம்ப் பண்ணி இருக்கிற இடத்துல சவுண்டு வச்சு பண்ணீங்கன்னா நாகராஜ் வந்து இங்க வந்து போயிடுவாரு.
அப்படி அப்படி ஜம்ப் பண்ணி நாகராஜா மெரிச்சு கொண்டுடுங்க.
நாகராஜ் அப்புறம் துப்பிட்டாரு, கடிச்சிட்டாரு, கிஸ் பண்ணிட்டாருன்னா கேட்கக்கூடாது.
ஆமா,
பாருங்க, வாங்க.
என்னப்பா மாட்டு சாணியா?
இது வந்து ஒரு அற்புதமான விஷயம் கைஸ்.
காய்ஸ், பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொன்னார்ல காய்ஸ், அது பொன்னாங்கண்ணி கீரையோட இது ஒரு வருஷன் காய்ஸ். அதாவது கீரைகளே பல வித கீரைகள் இருக்கும். இது பொன்னாங்கண்ணியோட கீரை தான், அது மாதிரி ஒரு வருஷன்.
நான் அது காட்ட வரல. இது வந்து இலை உதிர் காலம் இல்லை, மரம்லாம் செழிப்பா இருக்கு. ஆனா அங்க ஒரு இலை வந்து உதிரிட்டு இருக்கு. அதனால அதுதான் உங்களுக்கு காட்ட வந்தேன்.
அடா பாவி, நான் கூட ஏதோ அதிசயமா காட்டுறியாங்க அப்படின்னு வந்து பார்த்தா,
இதோ இதுதான் காட்ட வந்தேன். பழுத்த கீரை வந்து இது வந்து ஒரு செடிக்கு உரமா போகும். இது வேஸ்ட் ஆகும். நேச்சர் எப்பவுமே அது வேஸ்ட் பண்ணாது. நேச்சருக்கும் தனி பவர் இருக்கு, அது அதே சுத்தம் படுத்துக்கும்.
அடா அடா அடா, நம்ம பையன் படிக்காதவன் நினைச்சா நல்லா படிச்சுக்கிறானே.
agathikeerai நீங்க எங்கன்னா பாத்தீங்கன்னா கமெண்ட்ல ரவுண்ட் பண்ணி அனுப்புங்க. அடுத்த வீடியோ எல்லாம் வீடியோ எடுத்துக்கிறோம்.
agathikeerai கைஸ், இந்த பாருங்க கைஸ், மரம் ஃபுல்லா அதான் இருக்குது.
நான் சொன்ன அகத்திக்கீரை
டேய் கீரை தான்டா இது, இது மரம்டா. அகத்திக்கீரை பறிச்சா கீரைடா. டேய் நீ ஆடா பாவி, அவர் சொன்ன வந்த கண்டென்ட்டே வந்துட்டு அகத்திக்கீரை பத்தி பேசிக்கிறதா.
அவர் எரியா வீடியோ சொன்னாரு.
டேய் பொன்னாங்கண்ணி கீரை தான் தேட சொன்னாரு.
அகத்திக்கீரை பொன்னாங்கண்ணி கீரை சொன்னாரா?
நீ அகத்திக்கீரை மரத்தை காமிச்சா இது அகத்திக்கீரை இல்லை அப்படின்னா பண்ணாதடா. அப்போ
அப்ப அகத்திக்கீரைனா மரம் தானா?
மரம் இல்லடா, அகத்தி கீரைன்றது அந்த தழை அப்படி பிரிக்கிறோம், அது கீரை.
சரி, இப்ப எது வீடியோ எடுக்க சொன்னாரு?
என்ன எடுக்க சொன்னாரு? வந்துட்டுனே பொன்னாங்கண்ணி கீரைடா.
அவரு தான் அது வாயை காமிச்சுங்க.
ஐயோ நீ வேற அகத்தி, நீ வேற டுடே vlogன்னு சொன்ன உடனே சரி ஏதோ பெருசா பண்ண போறான்னு நினைச்சு பார்த்துருந்தா அகத்தி கீரை கீரைன்னு நான் அதான் கீரையே காமிச்சுன்னுக்கிறேன்.
பொன்னாங்கண்ணி கீரை
எங்கடா இவன் கீரை தவிர்த்துட்டு நீங்க பார்த்துக்கிறான்னு. டேய் பொன்னாங்க நிக்கிறேன், ஏன்னா இருக்க மாட்டான்.
agathikeerai பொன்னாங்கண்ணி கீரை தானே உங்களுக்கு வேணும்.
ஆமா
சிவப்பு பொன்னாங்கண்ணி வேணுமா, பச்சை பொன்னாங்கண்ணி வேணுமா?
ஏதோ ஒரு பொன்னாங்க நீ ரெடி வாடா காமிடாடி.
வா காமிக்க.
அடா பாய் கேரே பாய் தும்.
அதுதான் சொன்ன agathikeerai அகலமா வீடியோ சொன்னது.
agathikeerai அகலமாக agathikeerai அகலமாக வீடியோ எடுத்த கோகுல் தினேஷ் எனக்கும் வா. கைஸ் இங்க பாருங்க, கீழே என்ன இருக்கு? என்ன இருந்தாலும் எடுத்துருது அது பாரு. இது வந்து இது என்ன தெரியுமா?
அப்பா வாட என்ன இது?
இதுதான்டா அகத்தி. இதுதான் அகத்திக்கீரையுடைய பூ. இந்த பூவில் வடை செஞ்சு சாப்பிடுவாங்க, பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க.
இதுயா?
ஆமா
இது சில எறும்புகளுக்கு சாப்பாடாக போங்கிட்டு இருந்தது.
வா என்னத்தான் எடுக்க சொன்னா என்னத்தான். டே டே கைஸ், இன்றையோட இந்த vlog முடிவடைகிறது.
பிளாக் எதுவுமே தான் ஆரம்பம்.
இதுக்கு மேலே தான் ஆரம்பமா? நாம் என்னைக்கு ஒரு சேனலை ஆரம்பிச்சு இது மாதிரி பிளாகை போடுறது.
இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு?
என்னது பூவு
எதுக்கு அது யூஸ் ஆகுது தெரியுமா?
எதுக்கு யூஸ் ஆகுது?
அந்த மரத்துக்கு பூவா வந்தா அதுலேருந்து ஒரு விதை வரும், விதையிலேருந்து முளைச்சி ஒரு செடி வரும்.
ஆ
உண்மையாதான்.
அதுக்கு தான் யூஸ் ஆகுதா? நான் ஏதோ இவன் மருத்துவம்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுன்னுக்கிறான், யூடியூப் பார்த்து கற்றுனுக்கிறான், இங்கே கிளாஸ் போயிடறான்னு நினச்சி எதுக்குன்னு பார்த்தா கைஸ்
சரி, இளநீராவது வெட்டலாம் கைஸ். நம்மளுக்கு இப்போ பெரியவர் என்ன பண்ணுவார், நம்மளுக்கு இளநீர் வெட்டி தர போறாரு.
அடிங்க ஏறா என் வீட்டு மரனே தெரியல. அப்புறம் வருவான், அது வேற மரத்துலேயே மாட்டி பாப்புறான், கீழே இருந்து வாடி கீழே வா கீழே வான்னுவான். கைஸ் யார் வீட்டு மரம்னு தெரியல. ஏறி இளநீ கிளி எடுக்கும் போது எவன்டா அவன் கொல்லில தோப்பு வாங்கின வெட்டம் சொல்லாருன்னு தோப்பு வாங்கினவனா சரி சரி வெட்டிக்கப்பா அப்படின்ட்டு போயிடணுமா. நம்ம இளநியா பார்த்து ஒரு 10 கொலை வெட்டின்னு ஓடியாந்தோம். அதாவது பாட்டு பாடினா காப்பிரைட் கொடுத்துட்றாங்கன்னு சொல்லிட்டு இவன் வாயிலேயே மியூசிக் போடுறான். சரி agathikeerai அகண்டமாக வீடியோ எடுக்க ரெடியா?
agathikeerai இல்லை, மன்னிக்கவும்.
மன்னிக்கவும், பொன்னாங்கண்ணியெல்லாம் செத்து போச்சு கைஸ். சரிவா அழகாக ரெண்டு டிராக்டரை விட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கொல்லி சுத்தமாக வச்சிருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். ஓகே கைஸ், இதோட உங்களுக்கு பிளாக் முடிவடைகிறது.